வணக்கம். Thulaam துலா ராசிக்கு ஆன 2025 OCTOBER மாத பலன்கள். 2025 OCTOBER மாதம் Thulaam ராசிக்காரர்களுக்கு கலவையான அனுபவங்களையும் சீரான வளர்ச்சியையும் கொண்ட ஒரு மாதமாக அமையக்கூடும். OCTOBER 17 வரை சூரியன் உங்கள் 12ஆம் வீட்டில் இருப்பதால் உடல் நலம் குறைவு, மன அழுத்தம், சோர்வு, வேலைகளில் பின்னடைவு மற்றும் செலவுகள் அதிகரிப்பு போன்ற சிக்கல்கள் ஏற்படலாம். 12ஆம் வீடு ரகசியம், தனிமை, வெளிநாட்டு தொடர்பு மற்றும் உள் உணர்வுகளை குறிக்கும் நிலையினால் சில நேரங்களில் உங்களுக்கு மனதளவில் குழப்பம் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. ஆனால் OCTOBER 17க்கு பிறகு சூரியன் உங்கள் லக்னத்தில் பெயர்ச்சி அடைவதால் உங்களை உற்சாகத்துடன், புதிய தைரியத்துடன் காணக்கூடும். இது உங்கள் திறமைகள் வெளிப்படுவதற்கான நல்ல சந்தர்ப்பமாக இருக்கலாம். செவ்வாய் கிரகம் OCTOBER 27 வரை உங்கள் லக்னத்தில் இருப்பதால் அதிக செயல்திறன், தைரியம், போராட்ட மனப்பாங்கு ஆகியவை உங்களுக்குள் வளரும். ஆனால் ஒரு சில நேரங்களில் செவ்வாயின் தாக்கம் கோபம், கடுமையான முடிவுகள், உடல் உளைச்சல் போன்றவற்றையும் தரக்கூடும். OCTOBER 27க்கு பிறகு செவ்வாய் இரண்டாம் வீட்டில் தனது சொந்த ராசியில் சென்று நிதி, பேச்சுத்திறன் மற்றும் குடும்ப உறவுகளில் உங்களுக்கு நல்ல பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். புதன் கிரகம் OCTOBER 3 வரை 12ஆம் வீட்டில் இருப்பதால் திட்டமிடலில் குழப்பம், தகவல் பிழைகள் மற்றும் செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. ஆனால் OCTOBER 3 முதல் 24 வரை உங்கள் லக்னத்தில் இருக்கும் புதன் உங்கள் அறிவாற்றல், பேச்சுத்திறன் மற்றும் செயல்திறனை வளர்த்துக் கொள்வதற்கும் புதிய யோசனைகளை செயல்படுத்துவதற்கும் உகந்த நேரம். OCTOBER 24க்கு பிறகு புதன் இரண்டாம் வீட்டில் செல்வதால் உங்கள் சொத்துகள், குடும்ப உறவுகள் மற்றும் நிதிநிலை குறித்து தெளிவான முடிவுகளை எடுக்க வாய்ப்பு உண்டு. குரு கிரகம் மாதத்தின் ஆரம்பத்தில் 9ஆம் வீட்டில் இருப்பதால் உங்களுக்கு ஆன்மீக வளர்ச்சி, பயண வாய்ப்புகள், பெரியோர்களிடமிருந்து ஆதரவு மற்றும் கல்வி சம்பந்தமான முன்னேற்றங்களை தரக்கூடும். பின்னர் 10ஆம் வீட்டில் உயர்ந்த நிலையில் இருக்கும் குரு தொழில் துறையில் வளர்ச்சி, பதவி உயர்வு, சமூக மதிப்பு போன்றவற்றை ஏற்படுத்தும். குருவின் இடமாற்றங்கள் மிகுந்த நன்மைகளை தரக்கூடியவை. சுக்கிரன் OCTOBER 9 வரை லாப வீட்டில் இருப்பதால் உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும் வாய்ப்பு அதிகம். புதிய நண்பர்கள், மகிழ்ச்சியான சந்தர்ப்பங்கள் மற்றும் வியாபார லாபம் போன்றவை நிகழலாம். OCTOBER 9க்கு பிறகு சுக்கிரன் 12ஆம் வீட்டில் செல்லும் போது ஆன்மீகம், பயணங்கள் மற்றும் தனித்துவமான ஆசைகள் மேலோங்கும். ஆனால் செலவுகள் அதிகரிக்கும் என்பதையும் நினைவில் கொள்ள வேண்டும். சனி 6ஆம் வீட்டில் வக்ர நிலையில் இருப்பதால் போட்டிகள், கடன்கள் மற்றும் எதிரிகளுடன் தொடர்புடைய விஷயங்களில் நீங்கள் வெற்றி பெறக்கூடிய நிலை உருவாகும்.
சில மன அழுத்தங்கள் இருந்தாலும் உழைப்பால் முன்னேற்றம் காணலாம். ராகு 5ஆம் வீட்டில் குரு நட்சத்திரத்தில் இருப்பது கல்வி, சிந்தனைகள் மற்றும் குழந்தைகளுடன் தொடர்புடைய விஷயங்களில் சற்று குழப்பம் ஏற்படுத்தலாம். ஆனால் குருவின் தாக்கம் காரணமாக சில நேரங்களில் ராகு எதிர்பாராத நன்மைகளையும் தரக்கூடும். கேது லாப ஸ்தானமான 11ஆம் வீட்டில் சுக்கிரனின் ராசியான சிம்மத்தில் இருப்பதால் ஆன்மீகத்திலும் குணநலன்களில் வெளிப்பாட்டிலும் ஒரு வித்தியாசமான பட் நேர்மறையான வளர்ச்சி காணக்கூடும். நீங்கள் பழைய சிந்தனைகளை விட்டுவிட்டு புதிய வழிகளில் யோசிக்க முடியும். சில நண்பர்களுடன் திடீர் விலகல்கள் ஏற்பட்டாலும் உண்மையான ஆதரவாளர்கள் உங்கள் பக்கம் நிற்பார்கள். மொத்தத்தில் அக்டோபர் மாதம் Thulaam ராசிக்காரர்களுக்கு ஒரு புதிய பரிசோதனையான ஆனால் முன்னேற்றத்தை நோக்கிச் செல்கின்ற மாதமாக இருக்கும். சூரியன், புதன், குரு, சுக்கிரன் போன்ற கிரகங்கள் தங்களுக்கேற்ப திசைகளை மாற்றுவதால் வாழ்க்கையில் ஒரு புதிய மாற்றம் ஏற்படும். நீங்கள் தைரியமாகவும் நிதானமாகவும் செயல்பட்டால் இந்த மாதத்தை வெற்றிகரமாக கடக்க முடியும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். Viruchigam. விருச்சிக ராசிக்கு ஆன 2025 அக்டோபர் மாத பலன்கள். 2025 அக்டோபர் மாதம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கலவையான மற்றும் சற்றே சவாலான மாதமாக அமையலாம். இந்த மாதத்தின் தொடக்கத்தில் சூரியன் உங்கள் லாப வீட்டில் இருப்பதனால் சில நன்மைகள் கிடைக்கும். தொழில், வேலை, பண வருமானம் போன்றவற்றில் ஏதோ ஒரு அளவுக்கு முன்னேற்றம் காணலாம். ஆனால் அக்டோபர் 17ஆம் தேதிக்கு பிறகு சூரியன் 12ஆம் வீட்டிற்கு நகர்வதால் உடல்நிலை குறைபாடுகள், மன அழுத்தம் மற்றும் செலவுகள் அதிகரிக்கும் வாய்ப்பு உள்ளது. செவ்வாயின் பெயர்ச்சி அக்டோபர் 27 வரை உங்கள் 12ஆம் வீட்டில் இருப்பதால் சுகாதாரத்தில் கவனம் தேவைப்படும். குறிப்பாக பயணங்கள் தொடர்பாக எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். அக்டோபர் 27க்கு பிறகு செவ்வாய் உங்கள் ராசிக்கு வந்து ஒரு வரவேற்கத்தக்க நிலையை உருவாக்கும். ஆனால் செவ்வாயின் பலத்த தாக்கம் காரணமாக உங்களுடைய ஆவேசம் அதிகரிக்கலாம். அதனால் உறவுகளில் சிக்கல் வராதவாறு கவனமுடன் இருக்க வேண்டிய நேரமாகும். புதன் அக்டோபர் 3ஆம் தேதி வரை லாப வீட்டில் இருந்து நல்ல தகவல்களை வழங்கலாம். ஆனால் 3ஆம் தேதி முதல் 24ஆம் தேதி வரை 12ஆம் வீட்டில் இருப்பதால் மனதில் குழப்பம், திட்டங்களில் தடைகள் ஏற்படலாம். 24க்கு பிறகு புதன் உங்கள் ராசிக்கு வந்தால் உங்கள் ஆளுமை, பேச்சு திறமை மேம்படும்.
குரு மாதத்தின் முதல் பாதியில் 8ஆம் வீட்டில் இருப்பதால் மனதில் ஏற்படும் பயம் மற்றும் எதிர்பாராத சிக்கல்களை தரலாம். ஆனால் மாதத்தின் இரண்டாம் பாதியில் குரு உச்சத்தில் அதிர்ஷ்ட வீட்டில் இருப்பது மிகுந்த நம்பிக்கையை உருவாக்கும். அதனால் பணம் சம்பந்தமான விஷயங்களில் சிறந்த முடிவுகள் கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. சுக்கிரன் OCTOBER 9 வரை 10ஆம் வீட்டில் இருப்பதால் தொழிலில் சிறு நன்மைகள் கிடைக்கலாம். அதன் பிறகு லாப வீட்டிற்கு நகர்வதால் உங்கள் உழைப்புக்கு ஏற்ற பலன் கிடைக்க வாய்ப்பு உண்டு. ஆனால் சுக்கிரன் பலவீன நிலையில் இருப்பதால் தொடர்புகள் மற்றும் பிரியமான உறவுகளில் சிறிது மோதல் ஏற்படலாம். சனி 5ஆம் வீட்டில் வக்ர நிலையில் இருப்பதால் பிள்ளைகள், கல்வி, காதல் போன்ற விஷயங்களில் சற்று சிக்கல்கள், தடைகள் ஏற்படலாம். ராகு 4ஆம் வீட்டில் இருப்பதாலும் குடும்பத்தில் அமைதி குறைவாக இருக்கும். மனநலத்தில் பாதிப்பு ஏற்படக்கூடும். கேது 10ஆம் வீட்டில் இருப்பதால் தொழில் முன்னேற்றத்தில் உறுதி இல்லாத நிலை காணப்படும். இந்த மாதம் பெரும்பாலான கிரகங்களின் நிலைகள் சவால்களும் சோர்வும் தரக்கூடியவையாக உள்ளதால் பொறுமையாக செயல்பட வேண்டிய காலமாகும். சில சந்தர்ப்பங்களில் எதிர்பார்த்த முடிவுகள் தாமதமாகவோ அல்லது பலவீனமாகவோ கிடைக்கலாம். ஆனாலும் மாதத்தின் இரண்டாம் பாதியில், குறிப்பாக OCTOBER 24க்கு பிறகு நிலைமைகள் மெதுவாக நல்லதாக்கம் தரத் தொடங்கும். ஆரோக்கியம், பண விவரங்கள், உறவுகள் ஆகியவற்றில் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும். நிதானமாக செயல்பட்டால் இம்மாதத்தை கடந்து செல்வதற்கு முடியும். நன்றி. வாழ்க வளமுடன்.
வணக்கம். Dhanushu ராசிக்கு ஆன 2025 OCTOBER மாத பலன்கள். 2025 OCTOBER மாதம் தனுசு ராசிக்காரர்களுக்கு பலதரப்பட்ட விதங்களில் நன்மைகள் அதிகம் காணக்கூடிய நல்ல மாதமாகும். மாதத்தின் தொடக்கத்தில் சூரியன் உங்கள் 10ஆம் வீட்டில் இருப்பது தொழில் மற்றும் பதவி உயர்வுக்கான வாய்ப்புகளை அதிகரிக்கும். உங்கள் முயற்சிகள் மேலதிக பாராட்டுகளை பெறும். அதிகாரிகளிடையே மதிப்பும் உயர்ந்த பொறுப்புகளும் கிடைக்கும். OCTOBER 17க்கு பிறகு சூரியன் லாப வீட்டிற்கு நகரும்போது லாப வாய்ப்புகள் அதிகரிக்கும் என்றாலும் சூரியன் பலவீன நிலையில் இருப்பதால் எதிர்பார்த்த அளவுக்கு முழுமையான பலன்கள் கிடைக்காமல் போகலாம். இருப்பினும் உங்கள் முயற்சி மற்றும் உழைப்பால் நல்ல முன்னேற்றம் காணக்கூடும். செவ்வாய் OCTOBER 27 வரை லாப வீட்டில் இருப்பது புதிய வாய்ப்புகள், சொத்து சம்பந்தமான தீர்மானங்கள் மற்றும் தொழில் வளர்ச்சிக்கான நன்மைகள் தரும். OCTOBER 27க்கு பிறகு செவ்வாய் 12ஆம் வீட்டில் சொந்த ராசியில் இருப்பது சவால் தரும் நிலையில் இருந்தாலும் செவ்வாயின் சொந்த ராசி என்பதாலேயே சில நேரங்களில் அதிர்ஷ்டத்தையும் தரக்கூடும். இவ்வேளையில் சுகாதாரத்தில் சிறிது கவனம் தேவைப்படும். புதன் OCTOBER 3 வரை 10ஆம் வீட்டில் இருப்பது உங்கள் வாக்காற்றல், திட்டமிடும் திறன் ஆகியவற்றில் வளர்ச்சி தரும். வேலை தொடர்பான பேசுவார்கள் உங்களுக்கு ஆதாயமாக முடியும். OCTOBER 3 முதல் 24 வரை லாப வீட்டில் புதன் இருப்பதால் புதிய நிதிவாரியான வாய்ப்புகள், வர்த்தக லாபங்கள், பங்குச் சந்தை போன்றவற்றில் சாதகமான பலன்கள் கிடைக்கும். 24க்கு பிறகு புதன் வலுவிழக்கும் போதும் முழுமையாக எதிர்மறை நிலைமை ஏற்படாது. குரு மாதத்தின் முதல் பாதியில் 7வது வீட்டில் இருப்பதால் துணை தர்மம், குடும்ப வாழ்க்கை, தொழில் கூட்டாளிகள் மூலம் நன்மை கிடைக்கும். திருமண வாழ்வில் தெளிவு மற்றும் நம்பிக்கை அதிகரிக்கும். இரண்டாம் பாதியில் குரு உச்சத்தில் 8ஆம் வீட்டில் இருப்பதால் ஆழ்ந்த விஷயங்களை புரிந்து கொள்ளும் திறன் அதிகரிக்கும். ஆனாலும் ஆரோக்கியத்தில் சிறிது கவனம் தேவைப்படும். சுக்கிரன் OCTOBER 9 வரை உங்களை ஆதரிக்கக்கூடிய வகையில் இருந்தாலும் அதன் பிறகு பலவீனமாக இருப்பதனால் சுகாதார விஷயங்கள், மன அமைதி, உறவுகள் போன்றவற்றில் சிறிய சிக்கல்கள் ஏற்படலாம். ஆனால் இது பெரிய பிரச்சனைகளை உருவாக்காது. சனி 4ஆம் வீட்டில் வக்ர நிலையில் இருப்பதால் குடும்பம் மற்றும் சொந்த வீடு தொடர்பான விஷயங்களில் சில தடைகள், தாமதங்கள் ஏற்படலாம். சனியிடம் இருந்து ஆதரவு கிடைப்பது சற்று குறைவாகவே இருக்கும். இதே நேரத்தில் ராகு 3ஆம் வீட்டில் குரு நட்சத்திரத்தில் இருப்பதால் உங்கள் முயற்சிகளுக்கு நல்ல ஆதரவு கிடைக்கும். உங்கள் செயல்களில் தைரியம், துடிப்பு அதிகரிக்கும். புதிய முயற்சிகளில் வெற்றி பெறும் வாய்ப்பு கூடும்.
கேது கிரகம் பலவீனமான பலனை தரக்கூடிய நிலையிலேயே இருப்பதால் ஆழ்ந்த சிந்தனை, தியானம் போன்றவற்றை அதிகரிக்கலாம். மொத்தத்தில் OCTOBER மாதம் தனுசு ராசிக்காரர்களுக்கு பொதுவாக சாதகமான பலன்களை வழங்கக்கூடியது. தொழில், வருமானம், புதிய முயற்சிகள் மற்றும் கூட்டுறவு முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். குடும்ப உறவுகள் மற்றும் ஆரோக்கியத்தில் சிறிய சவால்கள் இருந்தாலும் சரியான செயல்பாட்டின் மூலம் வெற்றிகரமாக கடந்துவிட முடியும். உழைப்பை தொடரும் தனுசு ராசிக்காரர்கள் இந்த மாதத்தை மிகச்சிறப்பாக பயனடையச் செய்வதற்கான வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நன்றி. வாழ்க வளமுடன்.